Thuckalay பஸ் நிலையத்தில் முதியவரை கொலை செய்த வாலிபர் சிறையில் அடைப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்நகர் அருகே உள்ள மொட்டவிளையைச் சேர்ந்தவர் விஜயபானு, வயது 80. இவர் கடந்த சில ஆண்டுகளாக தக்கலை பஸ் நிலையம், அண்ணா சிலை ஆகிய இடங்களில் அமர்ந்து பொதுமக்களிடம் யாசகம் பெற்று வந்தார். இவர் இரவில் பஸ் நிலையத்தில் தூங்குவது வழக்கம். சம்பவத்தன்றும் வழக்கம் போல் விஜயபானு தூங்கிக் கொண்டிருந்தார். மறுநாள் காலையில் பார்க்கும்போது அவர் வயிறு பகுதி கிழிக்கப்பட்டு குடல் சரிந்த நிலையில் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். இதுகுறித்த புகாரின் பேரில் தக்கலை போலீசார் விசாரணை நடத்தி அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது முதியவர் இறந்து கிடந்த பகுதியில் இருந்து வாலிபர் ஒருவர் மார்த்தாண்டம் செல்லும் அரசு பஸ்ஸில் ஏறி தப்பி செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. இதையடுத்து அந்த நபர்தான் கத்தி போன்ற கூர்மையான ஆயுதத்தை வைத்து விஜயபானுவை குத்தி கொடூரமாக கொலை செய்ததை உறுதி செய்தனர். மேலும் அந்த வாலிபரை பிடிக்க தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது அந்த வாலிபர் கருங்கல் எட்டணி பகுதியைச் சேர்ந்த விஜு, வயது 20 என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரை பிடிக்க தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் நேற்று முன்தினம் நாகர்கோவில் அண்ணா பஸ் நிலையத்தில் நிற்பதாக தகவல் கிடைத்து. இதையடுத்து அங்கு சென்று வாலிபரை போலீசார் கைது செய்தனர். அப்போது அந்த வாலிபர் விஜயபானு தகாத வார்த்தை பேசி தன்னை கம்பால் தாக்கியதால் சோடா பாட்டிலால் குத்திக் கொன்றதாக அவர் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். இதையடுத்து விஜுவை போலீசார் பத்மநாபபுரம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நாகர்கோவில் சிறையில் அடைத்தனர்.